கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு ஆறாம் வீடான கடக ராசிக்குள் அதிசாரமாக செல்கிறார். அப்போ கும்ப ராசிக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு செல்லும்பொழுது எந்தெந்த பாவகத்தை, அதாவது எந்தெந்த இயக்கங்களை உருவாக்கப் போகிறார் என்று பார்க்க போகிறோம். கும்ப ராசியிலிருந்து ஆறாம் வீடு கடகம்னு பார்த்துட்டோம். அப்போ கடகத்தில் அமர்ந்திருக்க குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீடான விருச்சக ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வையான விசேஷ பார்வை மூலமாக பார்க்க, அதே போல் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீடான மகர ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக பார்க்கிறார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடான மீன ராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்க்கிறார் என்று பார்க்கிறோம். அப்போ இங்கே என்னென்ன பாவகங்கள் உருவாகுது, இயங்குது அப்படின்னா, பத்தாம் பாவகம் தொழிற்ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கிரக அமைப்புகள் இயங்கும். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய மகர ராசியை குரு பார்ப்பது மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இயங்கப் போகிறது. புதியதாக தொழில் துவங்க வேண்டும் என ஆசைப்படும் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் துவங்கி அதில் வெற்றி பெறுவதற்கான இயக்கம் உண்டு. அதே போல் கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் பணம் புழக்கம் இல்லையங்க, கொடுத்த காசு வரமாட்டேங்கி, வேலை பார்த்த காசு கூட வரமாட்டேங்கி, ரொம்ப போராட்டமாக இருக்குது, என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா அந்த வருத்தம் வெளியேறப்போது, நிம்மதியான அமைதி கிடைக்க போகுது. தோல்வியை மட்டுமே சந்திச்சுக்கிருக்க எங்களுக்கு ஒரு ஒரு வெற்றி கிடைக்காதா, அதற்கான சூழ்நிலை அமையாதா என்று காத்திருக்கிற அன்பார்ந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இனிமேல் இந்த குரு அதிசாரம் உள்ள வரையும் வெற்றி உறுதியாக உண்டு, நிம்மதியான அமைதி உண்டு என்பதை பார்க்க முடியும். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை. எப்போ பார்த்தாலும் போராட்டமாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் சண்டையாக இருக்குது, ஏண்டா வாழ்க்கை அப்படின்னு வாழ்கிற அன்பார்ந்த நம்முடைய கும்பராசி அன்பர்கள், இதுதாண்டா வாழ்க்கை, இனிமேல் தாண்டா நல்ல வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு மாற்றம் உண்டு. நம்மளுடைய கும்பராசி பெண்கள் தன்னுடைய தாய் தந்தையரை போய் சந்திப்பதற்கான பாக்கியம், அவர்களுக்காக நேரம் கொஞ்சம் அதிகம் செலவிடுவதற்கான பாக்கியம், அதே போல் அவர்களுடன் எங்கேயாவது ஒரு வெளியூரோ வெளி மாநிலமோ வெளிநாடோ சென்று பயணம் செய்வதற்கான பாக்கியங்கள் உண்டு. திருமணம் முடித்த அன்பார்ந்த கும்பராசி பெண்கள் அனைவருக்கும் தன்னுடைய கணவருடைய வீட்டிலிருந்து இனிமேல் ஒரு அங்கீகாரம் வரும். இவனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அன்பு, பாசம், ஒரு ஒற்றுமை, கணவருடைய வார்த்தைகளில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், எல்லா விஷயங்களிலுமே பிரச்சனை குறையப் போகிறது. இந்த கிரக அமைப்பு ரீதியாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டுன்னு நம்ம பார்த்தோம். அப்போ இந்த பொருளாதார முன்னேற்றத்தை வைத்து நீங்கள் புதிதாக இடம் மனை வாங்குவதற்கான வாக்கியம் உண்டு.
திடீர் புகழ், திடீர் வெற்றி என்ற வார்த்தை உங்களுக்கு சொந்தமாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய தாய் வழி உறவுகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்குரிய விஷயமும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய விஷயமும் இயங்கப் போகிறது. உங்களுடைய மனைவினால் உங்களுடைய கணவனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை ஏற்படும். இவ்வளவு நாட்களாக உங்களை காயப்படுத்தி வந்த, மேலும் உங்களை அதிகமாக கஷ்டப்படுத்தி வந்த உங்களுடைய கணவர் இனிமே உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான பாக்கியமும் உங்கள் மீது அதிக அக்கறை செலுத்துவதற்கான சூழ்நிலைகளும் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. செல்வம் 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 அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய இந்த குரு அதிசாரம் மூலமாக செல்வ வளம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வெற்றி என்பது உறுதியாக இருக்கும். நீங்கள் உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடாம கொஞ்சம் வேகமாக சாப்பிட்டுட்டு ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறாம இயற்கை உணவகங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலை, கவலை இல்லாத வாழ்க்கை என்பது நிதர்சனமான உண்மை.